Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் 25ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து என்ன தசா புத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதையும் வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான விஷயமா நடக்கும். ஸோ அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின் போது உங்களது ராசியாதிபதி வந்து ராசியிலே இருக்கும்போது அது குருடைய சாரத்தில் போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு வந்து நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 3-4 தேதிக்கு மேலே, ஜனவரி 3-4 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து சனியுடைய சாரத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டம். ஸோ அப்போது வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு சந்தோஷ குதூகலம்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி அந்த நடக்கும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் தாங்க. இரண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஒரு புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் அந்த செவ்வாய் வந்து 27ஆம் தேதி அன்றைக்கி மட்டும் தனுசுக்கு போகும்போது கொஞ்சம் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களே, சகோதர சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் வந்து டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு, வாகனம், வசதி இந்த இதெல்லாம் வந்து விற்க போகும்போது கொஞ்சம் ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ் வரும் 27ஆம் தேதிக்கு அப்புறம். ஸோ அது ஒரு 10-12 நாள் தான் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி. ஸோ மூணாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ல் இருக்கார். ஸோ மூணாம் அதிபதி வந்து குரு வந்து 7ல் இருக்கும்போது வக்கரமாக இருக்கும்பொழுது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாம் இருக்கும். யாருக்குன்னா இளைய சகோதர சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் 31ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ இது வந்து 3 அதிபதி வந்து 7ல் இருந்து அது கேதுவுடைய சாரத்தில் போகும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடக்கும். டிசம்பர் 31ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அப்படி இப்படி ஆனாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தை நடந்து ஓரளவுக்கு எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கணும்? துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து அந்த ஒரு அலைச்சல்கள், ஒரு டென்ஷன் இருக்கும். கணவன் மனைவி உறவுலேயே கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வாக்குவாதங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பு, நிறைய டேர்ம்ஸ் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் அதிபதி 5ல். ஸோ நாலாம் அதிபதி வந்து 5ல் இருந்தாலே வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது வீடு பேரில் ஒரு கடன் வாங்கி ஏதாச்சும் வீடு வாங்கலாமா, சொத்துக்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் நிறைய பேர் இருக்கும். பழைய வீடை விற்றுட்டு புது வீடு வாங்கலாமா, இல்லை ஒரு புதிய ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா, இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது பாருங்கள், யாருக்கெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்த நடக்கும் அவருக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல இன்கம் சோர்ஸ் வருவதற்கான வண்டி வாகனம் வச்சுருக்கணும், நல்லா சிறப்பாக இருக்கும். 5ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது, அதாவது 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது குழந்தைங்க விஷயங்களை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணாலும் குழந்தைங்க அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளோட சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ் தான். பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் நல்ல இன்கம் சோர்ஸ் வர்றதற்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குது. சில பேர் குலதெய்வ வழிபாடுக்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 7இல் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களும் போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு என்ன இப்படி பேசிட்டீங்க அப்படி பேசிட்டீங்க, நீங்கள் வந்து எங்கள் அம்மா பேசிட்டீங்க அது பேசிட்டீங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த 6ஆம் இடம்ங்கிறது வந்து 7க்கு வந்து 12ஆம் சின்னதாக ஒரு அன்கம்ஃபர்ட்டை கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சரியாயிடும் வச்சுக்கோமே. இதனால் வந்து ஏதாச்சும் பேசிட்டு நைட்டு ஃபுல்லாக புலம்புறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது தீரணும்னா என்ன பண்ணலான்னா ஒரு சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணும்போது அந்த ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் தான் நடக்கும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் 8. ஸோ 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருவுடைய சாரத்தில் போகின்ற இந்த ஒரு காலகட்டங்கள் வந்து நல்ல ஒரு விஷயங்கள் தான். குரு வந்து வக்கரமாக போகிறோன்னா ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது. பட் குடும்பம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாகணும். எங்கேனாச்சும் வார்த்தை கொடுக்குறோன்னு வைங்களேன், கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் வந்து நம்ம ஏதாச்சும் சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் வந்து நடக்கலைன்னா அது நம்மளை பற்றி நம்மளை அதை வச்சே பிடிச்சிருவாங்க, நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். இது யாருக்கு நடக்கணும் போது துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி புதன். ஸோ 9ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்கும்போது நல்ல ட்ராவல் இருக்குங்க. ஸோ 7ஆம் தேதிக்கு மேலே வெளிநாடு பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள், வெளியூர் வெளிநாடு புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக ஒரு பிரயாணங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையிலேயே வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். சில பேர் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்கள் 10ஆம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல விஷயத்தில் இருந்தாலும் ஒரு புதன் வியாழன் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த புதன் வியாழன் வந்து ஒரு சந்திராஷ்டமம் வருகின்ற ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த அப்போ மட்டும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் போனாலும் கொஞ்சம் இந்த வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் வேலை சம்மந்தமான விஷயம், தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் யாருக்கு மேஜர் நடக்கணும் போது இதெல்லாம் வந்து துலா லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்கணும்னா இது மேஜராக பார்க்கணும். மற்றவங்களாம் அதை பற்றி பார்க்கணும் அவசியமே கிடையாதுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களது 11ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களும் போது உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியான சூரியன் 3இல் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. புதிய ஒப்பந்தங்கள் பெரிய லாபங்கள் வர மாதிரி இருந்தாலும் அது வந்து திடீர்னு ஒரு நம்மளை வந்து செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அது பாதகாதிபதி போது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வாக்குவாதங்கள் வர்றதோ புதிய ஒப்பந்தங்கள் சின்னதாக ஒரு மனசலனங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஏன்னா இதெல்லாம் யாருக்கு நடக்கணும் போது யாரெல்லாம் துலா லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்கும் அவங்களுக்கு தான் நடக்கும். மற்றவங்க அதை பற்றி கேர் பண்ணவே வேண்டாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து ஒரு கணக்கு தாங்க. ஸோ இந்த கணக்கில் வந்து யாருக்கு அந்த தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வச்சு மிங்கிள் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க பர்ஃபெக்டாக வருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை பண்ணுங்க சொல்லிட்டு. ஏன்னா அந்த பிரார்த்தனைக்கு ஈடுனா வேறு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வேறு யாரை வேணால் நம்பினாலும் அவங்களாம் வந்து சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இறைவன் நம்மளை வந்து சொதப்ப மாட்டார். கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் கண்டிப்பாக கொண்டு போகிறங்கிறது தான் உண்மையான விஷயம். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா திருமண பொருத்தம். ஸோ திருமண பொருத்தம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கான்செப்டில் போயிட்டுருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண பொருத்தம்னு பார்க்கும்போது ஒரு 8 பொருத்தம் 9 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தம் இருக்குது, இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிடுறாங்க. பட் அது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டென்ஷனை வந்து அவங்கள வந்து கொடுத்துருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா திருமணங்கிறது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாமல் லக்ன பொருத்தம். அந்த ஒரு ஜாதகத்தில் 2 பேரோட ஜாதகத்தில் வந்து லக்னம் வந்து 6 8 வரக்கூடாது, சந்திரன் 6 8 வரக்கூடாது, லக்னத்துக்கு வந்து 6 8 சந்திரன் வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வந்து கான்செப்ட்ஸ் இருக்குங்க. ஏன்னா பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்ணேன், ஆனால் எனக்கு அவர் மூஞ்சி பார்த்தாலே பிடிக்கலங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை தசா பொருத்தம். ஸோ தசா பொருத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒரு திசை நடக்குது, அந்த திசைக்கான கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த காம்பினேஷன்ஸில் போகும்போது அது நல்ல ஒரு இணைவை கொடுக்கும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ரகிரகம் உடைய தசா நடத்தும் போது இவங்களோட வக்ரகிரகம் அந்த ஜாதகத்துலையும் வக்ரகிரகத்தோட போகும்போது ரொம்ப நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதே காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க சுக்கிரன் மேலே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த பையன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவான். அதேமாதிரி குரு ஒரு பையனோட ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அந்த ஜாதகத்தில் அந்த குரு மேலே வந்து இந்த பொண்ணோட ராகுவோ கேதுவோ இருக்குன்னா அது டார்ச்சர் பண்ணி சண்டை போட்டு ஒரு வழி பண்ணிடும். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து கட்ட பொருத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ 2 கட்டங்களையும் பக்கத்து பக்கத்தில் வச்சு அதை பார்த்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி நட்சத்திரங்களையும் வந்து ரொம்ப பேசிக்காக பக்காவாக பார்த்துடணுங்க. ஏன்னா ஒரு லைஃப், ஸோ ஒரு லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவான ஜாதகத்தையும் வந்து நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவாக வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஓட்டணும்னா அதை பார்க்கணும். ஆனால் ரொம்ப டஃப்பான விஷயம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறதுங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம். அதுவும் தசாபுத்தியெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு 30 ஜாதகத்தை வந்து ஒரு ஜாதகம் 2 ஜாதகம் தான் பொருந்தும், வேறு வழியே கிடையாது. ஸோ அது வந்து நம்ம அப்படி தான் பார்த்தாகணும். ஏன்னா இது வந்து நடைமுறையில் அதுதான் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வேணால் நீங்கள் ஒரு டேட்டா பேஸை எடுங்களேன், எடுத்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட எத்தனை பேர்கள் எத்தனை பிரச்சனைகள் இருக்காங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்ட பொருத்தம் பார்த்து இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யூன்யம். நான் ஏன் இந்த கட்ட பொருத்தம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, நிறைய பேர் பார்த்துருக்கேன் நான். வீடு போகணுமா, அது முடிஞ்சால் பார்க்கணும், கடுப்பாக இருக்குங்க, ஐயோ போனால் நிறைய கேள்வி கேட்குங்கன்னு சொல்லிட்டு புலம்புறவங்க நிறைய பேர். மனைவி பார்த்திங்கன்னா ஐயோ அந்த ஆள் வந்துடுவானே, ஐயோ ஆஃபீஸ் விட்டு வந்துடுவானேன்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க, ஒரு டென்ஷனாக வரவங்க தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஆவல், ஐயோ எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ முகத்தை பார்ப்போம்னு சொல்லி கணவன் வந்து மனைவியை பார்க்குறோம். ஸோ மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஐயோ எப்போ ஒரு வரட்டும், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஆர்வமோடு இருக்கிறது தான் அந்த லைஃபுங்க. ஸோ ஒரு சந்தோஷங்கிறது வந்து திருமண பந்தத்தில் ரொம்ப மெயின். ஸோ அந்த மாதிரி ஒரு திருமண பந்தத்துக்கு இந்த பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்காக இருக்கட்டும், யாரிடம் சரி யார்கிட்ட வேணால் பாருங்கள், பட் அதை பற்றி சொல்லப்பட்ட அந்த பொருத்தம்ன்றது இந்த மாதிரி பொருத்தம் பார்க்குறவங்ககிட்ட பொருத்தம் பாருங்கள். ரொம்ப சிறப்பான வாழ்க்கை வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.